ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒம்போதாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன் ஏந்தும் தாமரை கண் நெடிய பிரான் தான் அமரும் கோவில், வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டறையும் பொழில் சூழ், மங்கையர்தம் தலைவன் மருவலர்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தரணிகொடு விசும்பாளும் தன்மை பெறுவாரே. சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன்கேந்தும் தாமரை கண்ணெடிய பிரான் தான் அமரும் கோவில், வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டறையும் பொழில் சூழ், மங்கையர்த்தம் தலைவன் மறுவலர்த்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தரணியொடு விசும்பாளும் தன்மை பெறுவாரே. சங்குமலி தண்டு முதல் சக்கரம் முன் ஏந்தும். பெருமாள்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை சொல்கிறார். சங்குமலினா பாஞ்சஜன்யத்தோடு சேர்ந்த தண்டு, கௌமோதகியம் என்கிற அந்த கதை முதலான சக்கரம் இவற்றை கையில் ஏந்திருக்கிற தாமரை கண்ணடிய பிரான் தானமரும் கோவில், புண்டரீகாட்சனாக இருக்கிற நம்முடைய பெருமான் அமர்ந்திருக்கிற கோவில். வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர். வங்கமலினா கடல் சூழ்ந்த இந்த உலகில் மலிவெய்து நாங்கூர், புகழுக்கு ஒரு குறைவும் இல்லாத நாங்கூர். மலிவெய்துன்னா புகழில் ஒரு குறையும் இல்லாத நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல், அப்படிப்பட்ட வைகுந்த விண்ணகரத்தின் மேல். ஆச்சா, சங்கமலி தண்டு முதல் சங்கரம் முன் ஏந்தும் தாமரை கண்ணடிய பிரான் தானமரும் கோவில், வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டறையும் பொழில் சூழ் மங்கையர்தம் தலைவன்.
வண்டுகள் நிறைந்திருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருமங்கை மன்னன். மறுவலர்தம் உடல் துணிய வாழ் வீசும் பரகாலன். மறுவலர்தம் பகையவர்களுடைய உடல்கள் கிழிக்கும்படியாக வாளை வீசுகின்ற பரகாலன். கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள். சங்கமலின்னா இலக்கணங்கள் என்ன இருக்கோ, சங்க இலக்கியங்களுக்கு உள்ள எந்த லட்சணங்களிலும் குறைவில்லாத, அதான் சங்கமலி. புரிஞ்சுதா? சங்க இலக்கியங்கள் நாம் சொல்கிறோம், தமிழ் இலக்கியங்கள், உயர்வான தமிழ் இலக்கியங்கள்னு சொல்கிறோம். அதனுடைய லட்சணங்கள் என்னென்னோ அந்த எல்லா லட்சணங்களும் பொருந்தி இருக்கிற அந்த லட்சணங்களில் ஒன்றும் குறைவில்லாத தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள். இந்த 10 பாசுரங்களில் தெளிவு பெற்றவர்கள், மற்றவர்களுக்கும் எடுத்து கூற வல்லவர்கள். தரணியொடு விசும்பாடும் தன்மை பெறுவாரே. இந்த உலகத்தோடு அவர்கள் இருக்கிற இந்த உலகத்தோடு விசும்பாளும் வைகுந்தத்தையாளும் கூட தன்மை பெறுவார்களே, அப்படிப்பட்டான தகுதி அவர்களுக்கு கிட்டும்னு சொல்கிறார். அந்த போர்ஷன் ஒரு தரம் பார்க்கலாம். வண்டரையும் பொழில் சூழ் மங்கையர்தம் தலைவன் மறுவலர்தம் உடல் உன் துணிய வாழ் வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தரணிகொடு விசும்பாடும் தன்மை பெறுவாரே. பாசுரம் முழுசாக படிச்சுடலாமா? சங்கமலி தண்டு முதல் சக்கரம் முன் ஏந்தும் தாமரை கண்ணடிய பிரான் தானமரும் கோவில் வங்கமலி கடல் உலகில் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகர் மேல் வண்டரையும் பொழில் சூழ் மங்கையர்தம் தலைவன் மறுவலர்தம் உடல் துணிய வாழ் வீசும் பரகாலன் கலிகன்றி சொன்ன சங்கமலி தமிழ் மாலை பத்திவை வல்லார்கள் தருணி கொடு விசும்பாளும் தன்மை பெறுவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.